கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் காசாவுக்கு கொடுத்தவர்களுக்கு இன்றைக்கு நிம்மதி இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஈரான் இஸ்ரேல் வார்ல ஒரு சில முக்கியமான செய்திகள் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கும் மீண்டும் ஒரு முறை ரஷ்யா அமெரிக்காவுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. அந்த செய்தியில் அவங்க முழுமையாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, ஈரானுக்கு எதிராக ராணுவ தாக்குதல்களை நடத்துவதையோ அணு ஆயுத தாக்குதல்கள் நடத்துவதையோ அணு நிலையத்தின் மீது குண்டு போட்டு அழிப்பதையோ சிந்திக்க கூட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறது கிரெம்லின். குறிப்பாக இந்த மாதிரியான வார்த்தைகளை இதுவரைக்கும் ரஷ்யா பயன்படுத்தல. இன்றைக்கு மிக தெளிவாக இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி ரஷ்யா பதில் சொல்லியிருக்கிறது. ஈரானுடைய உச்ச தலைவராக இருக்கக்கூடிய, அவர்களுடைய சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனியை கொலை செய்வது தொடர்பாக சிந்திக்க கூட வேண்டாம் என்று எச்சரிக்கையாகவே இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். வெஸ்ட் மீடியாக்கள் தலைப்பு என்ன போறான, கடுமையான வார்த்தைகளால் இஸ்ரேலை துவம்சம் செய்கிறார் மசூத் பெசக்ஷியன் அப்படின்னு சொல்லியே போட்டிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரே வழி நிபந்தனையற்று இஸ்ரேல் மன்னிப்பு கேட்டு பின்வாங்குவது. நாங்க பின்வாங்குறது இல்ல, இஸ்ரேல் பின்வாங்கணும், ஏன்னா அவங்க தான் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன சொல்றாருன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் அக்டோபர் 7ஆம் தேதியில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் இன்றோடு 623வது நாளை எட்டி இருக்கிறது. இத்தனை நாட்களாக நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் நமக்கெல்லாம் தெரியும், காசாங்கிறது ஒரு சிறிய நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்புக்குள்ளாக வெறும் 25 லட்சம் மக்கள் தான் வாழ்கிறார்கள். அந்த மக்கள் மீது தான் இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்த ஆரம்பித்தது. விமானப்படை, தரைப்படை, கடற்படை என்று 3 படைகளும் இணைந்து தாக்குதல்களை நடத்திய அதே நேரம் அதற்கு மேலதிகமாக அவர்களுடைய விமானப்படையோடு சேர்ந்து அவர்களுடைய குவாட் கேப்டர் படையும் இணைந்து கொண்டது. ஆளில்லா விமான தாக்குதல்களையும் நடத்த ஆரம்பித்தார்கள். இப்படியெல்லாம் தாக்குதல்கள் நடத்தியும் இந்த நிமிடம் வரைக்கும் காசாவுக்குள்ள இஸ்ரேல் சார்பாக கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்டவர்கள் பணைய கைதிகளாக இருக்கிறார்கள். அவர்களை இஸ்ரேலால் மீட்டுக் கொள்ள முடியவில்லை. காசாவுக்குள் நுழைகிறோம், பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிக்கிறோம் என்றார்கள். இதுவரை அவர்களை அழிக்க முடியவில்லை. காசாவுக்குள் நுழைந்து ஆட்சி மாற்றத்தை உண்டாக்குகிறோம் என்றார்கள். இதுவரை அதையும் செய்ய முடியவில்லை. ஆனா ஈரான்ல போய் ஆட்சி மாற்றம் பண்ண போறோம் என்று சொல்லிக்கிட்டு கிடக்குறாங்க. இப்ப நிலைமை வந்து ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்குது. ஈரான் இஸ்ரேலுக்கான வார் வந்து உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. அந்த செய்தியில பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த காசாவினுடைய பிரச்சனைகள்ல இஸ்ரேல் சொன்ன எதையுமே அவர்களால் அடைய முடியவில்லை. இந்த கேப்புக்குள்ளதான் உடனடியாக மக்கள் எழுச்சி வந்து கொண்டே இருந்தது. காசாவை சுதந்திரம் கொடுக்க வேண்டும், பாலஸ்தீனத்தை தனிநாடாக ஆக்க வேண்டும் என்று.
இதை எல்லாத்தையும் மழுங்கடிக்கும் விதமாகத்தான் உடனே அவங்க ஈரான் மீதான தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். ஈரான் மீதான தாக்குதல்கள் தற்போது உச்சம் தொற்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒன்றோ ஈரானோடு பேசி யுத்தத்தை நிறுத்துங்கள், இல்லை என்றால் எங்களோடு சேர்ந்து ஈரானை தாக்குங்கள் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வெக்கங்கெட்டு மானம் கெட்டு ரோஷம் கெட்டு எல்லாமே கெட்டு போய் உதவி கேட்கக்கூடிய நிலை அமெரிக்காவிடத்தில் உருவாகி இருக்கிறது. இந்த நிலையில தான் நாங்கள் இவர்களோடு இணைந்து தாக்குதலில் ஈடுபடுவதா இல்லையா என்கிற விவகாரங்களை தொடர்ந்து செய்தியாக்கி கொண்டிருக்கிறது அமெரிக்கா. இப்படி தொடர்ந்த செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில காசாவினுடைய இரண்டு பார்டர்களும் இதுவரை மூடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரஃபா பார்டர் மூடப்பட்டிருக்கிறது. ரஃபாவுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய கரேம் அபு ஷலேம் பார்டர் மூடப்பட்டிருக்கிறது. இப்படி இரண்டு தரைவழி பார்டர்கள் மூடப்பட்டிருக்கிற அதே நேரம் கடல் வழியாகவும் அவர்களுக்கு எந்த உணவுகளையும் கொண்டு போய் கொடுக்க முடியாது. அரபு நாடுகளோ எந்த நாடுகளோ வான் வழியாக ஏர் ட்ரூப் செய்தும் எந்த உணவுகளையும் கொடுக்கவில்லை. உணவு இல்லாத திண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய அப்பாவிகள் மீது தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அந்த தாக்குதல்களில் இன்றைக்கும் கிட்டத்தட்ட 48 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும், அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். இணை வைக்காத பட்சத்தில் அவர்கள் சொர்க்கத்துக்குரியவர்களாக மாறுவார்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வினுடைய அருள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு இதற்கு பதிலடியாக பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் சரமாரியான பதிலடிகளை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். இன்றைய நாளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒருபுறம் இஸ்ரேலுக்கு உள்ள தீபாவளி கொண்டாடி இருக்கிறாங்க ஈரான் சார்பாக, மறுபுறமாக காசாவுக்குள்ள இஸ்ரேல் ராணுவத்துக்கு தீபாவளி பரிசுகளை கொடுத்திருக்கிறது பாலஸ்தீன விடுதலை ராணுவம் என்கிற இரண்டு மகிழ்ச்சிகள் இன்றைக்கு நம்ம பார்க்க முடியும். அதில் முதலாவதாக தற்போது நடைபெற்று வரக்கூடிய ஈரான் இஸ்ரேல் வார்ல ஒரு சில முக்கியமான செய்திகள் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கும் மீண்டும் ஒரு முறை ரஷ்யா அமெரிக்காவுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. அந்த செய்தியில் அவங்க முழுமையாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, ஈரானுக்கு எதிராக ராணுவ தாக்குதல்களை நடத்துவதையோ அணு ஆயுத தாக்குதல்கள் நடத்துவதையோ அணு நிலையத்தின் மீது குண்டு போட்டு அழிப்பதையோ சிந்திக்க கூட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறது கிரெம்லின். குறிப்பாக இந்த மாதிரியான வார்த்தைகளை இதுவரைக்கும் ரஷ்யா பயன்படுத்தல. இன்றைக்கு மிக தெளிவாக இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி ரஷ்யா பதில் சொல்லியிருக்கிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடைய பெயர்ல இந்த அறிக்கையை ரஷ்யா வெளியிட்டிருக்கிறது. அவர்களுடைய அபிஷியல் டெலிகிராம் எல்லா பக்கங்களையும் இது வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு சர்வதேச ஊடகங்களும் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிற அதே நேரம் மாஸ்கோ வெளியிட்டிருக்கக்கூடிய மேலதிக அறிக்கை ரஷ்யாவினுடைய அதிபரை குறிப்பிட்டு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்திதான், ஈரானுடைய உச்ச தலைவராக இருக்கக்கூடிய அவர்களுடைய சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனியை கொலை செய்வது தொடர்பாக சிந்திக்க கூட வேண்டாம் என்று எச்சரிக்கையாகவே இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். அத்தோடு குறிப்பாக இதுவரைக்கும் அவர்கள் சொல்லி வருகிற விவகாரத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. எங்களிடம் இதுவரைக்கும் ஈரான் ஆயுத உதவி கேட்கவில்லை, கேட்டால் கொடுப்பதை பற்றி கண்டிப்பாக நாங்கள் பரிசீலிப்போம், ஈரானோடு எப்பொழுதும் நெருக்கமான உறவை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை திறம்பட இன்றைக்கு மீண்டும் ஒரு முறை சொல்லி இருக்கிறது ரஷ்யா என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் ஈரானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி ஒரு அறிவித்தல் விடுத்திருக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த அடிக்கடி ஈரானுடைய ஆயுத கிடங்குகள் தாக்குதல், ஈரானுக்கு அப்படி பண்ணிட்டோம் இப்படி பண்ணிட்டோம்னு இஸ்ரேல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒன்னையும் அவங்களால பண்ண முடியாது. பல ஆண்டு காலம் யுத்தம் செய்வதற்கு தேவையான ஆயுதங்களை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று இன்றைக்கு மிக தெளிவாக ஈரானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. ஃபார்ஸ் நியூஸ் ஏஜென்சி இந்த செய்திகளை குறிப்பிட்டு சொல்லியிருக்கு. அல் ஜசீரா, அதே போன்று ஈரானுடைய பிரஸ் டிவி உள்ளிட்ட ஊடகங்களும், அதை தாண்டி இன்றைக்கு சர்வதேச ஊடகங்கள் பலவும் இந்த செய்தியை தலைப்பு செய்தியாக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் நாட்டில் ராணுவ தொழிற்சாலைகள் மீது தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேல் சொல்லியிருக்கிறது. ஒரு சில ட்ரோன் தொழிற்சாலைகள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள், அதனால் எங்களுக்கு எந்த இழப்பும் இல்லை, பாதிப்பும் இல்லை என்று சொல்லக்கூடிய ஈரானுடைய ராணுவம், ஈரானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வரக்கூடிய பல ஆண்டுகளுக்கு போராடுவதற்கு தேவையான முழுமையான ஆயுதங்கள் எங்களிடத்தில் இருக்கிறது. இந்த யுத்தத்தை நாங்கள் எத்தனையோ ஆண்டுகளாக எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். நாங்கள் எதிர்பார்த்தது இந்த ஆண்டு தான் வந்திருக்குது. எனவே முடிக்கிற வரைக்கும் இதை முடிக்கிற ஐடியா எங்களுக்கு இல்லை என்று சொல்லி மிக தெளிவான அறிக்கையாக அவங்க இதை வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாம ஈரானுடைய அதிபர் மசூத் பெசக்ஷியன், உண்மையிலேயே நீங்களே கவனிச்சிருப்பீங்க, இந்த நம்ம மசூத் பெசக்ஷியன் ஜனாதிபதியா வருகிற போது நம்ம வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோக்கள்லயே மசூத் பெசக்ஷியன் ஒரு சாஃப்டான ஆளு, இவர் கொஞ்சம் மேற்குக்கு வெஸ்டுக்கு சார்பாக இழுக்கக்கூடியவர் என்கிற தகவல்களை நம்ம சொல்லி இருந்தோம். அப்படியான ஒரு நிலைப்பாடு தான் அவர் தொடர்பாக அன்றைக்கு இருந்தது. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா தலைவன் தூக்கி சாப்பிட்டுருவான் போல் இருக்கேங்கிற மாதிரி அவருடைய அறிக்கையெல்லாம் காமனியை தூக்கி சாப்பிடுற மாதிரி அறிக்கைகளாக இருக்கிறது. இன்றைக்கும் அவர் ஒரு நிகழ்விலே பேசும்போது மசூத் பெசக்ஷியன் வெளியிட்டிருக்கக்கூடிய வார்த்தைகளை வெஸ்ட் மீடியாக்கள் தலைப்பு என்ன போடுறாங்க, கடுமையான வார்த்தைகளால் இஸ்ரேலை துவம்சம் செய்கிறார் மசூத் பெசக்ஷியன் அப்படின்னு சொல்லியே போட்டிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரே வழி நிபந்தனையற்று இஸ்ரேல் மன்னிப்பு கேட்டு பின்வாங்குவது. நாங்க பின்வாங்குறது இல்ல, இஸ்ரேல் பின்வாங்கணும், ஏன்னா அவங்க தான் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன சொல்றாருன்னா, ஜியோனிஸ்டுகளுடைய இந்த தாக்குதல்கள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும், அவர்கள் எந்த நாடுகள் மீதும் இப்படி அத்துமீறுவது இனிமேல் நடக்கக்கூடாது, இதுதான் அவர்களுக்குரிய ஒரே வழியே தவிர வேறு எந்த வழியும் கிடையாது. எதிரிக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய பதில்கள் மிக மிக கடுமையாக இருக்கிறது, இந்த கடுமை இன்னும் உச்சம் தொடும் என்று சொல்லி இருக்கிறார் மசூத் பெசக்ஷியன். எனவே இஸ்ரேலுக்கு ஈரான் கொடுக்கிற பதில்களை பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு புது புது ஆயுதத்தால் அடிக்கிறாங்க. இந்த 3 நாளே எடுத்துக்கிறீங்களேன், 3 நாளைக்கு முன்னாடி எதில் ஆரம்பிச்சாங்க? காசிம் சுலைமானியுடைய பேரில் இருக்கக்கூடிய ஹஜ் சுலைமானி என்கிற ஏவுகணை மூலமாக, பேலிஸ்டிக் ஏவுகணை மூலமாக மொசாது ஹெட் குவார்டர்ஸுக்கு அம்மானுக்கெல்லாம் அடிச்சாங்க. ரெண்டாவது நான் நேற்று பார்த்தீங்கன்னா ஃபத்தாஹ் 1 ஃபத்தாஹ் 2 என்கிற ஆயுதங்களால் ஏவுகணைகளால் தாக்குதல் நடத்தினாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா சிஜில் களமிறக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது அவ்வளவு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க தம்பிமாரு. அந்த அளவுக்கு பெரிய அண்ணன் வச்சு செய்யறாப்ல என்று சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தாக்குதல்கள் ஹெவியாக விழுந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ப்ளூம்பர்க் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இப்படி செய்தி வெளியிடுறதே பெரிய விஷயம்ங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய பாதுகாப்பு சிசிடிவி கேமராக்களை மொத்தமாக ஹேக் செய்திருக்கிறது ஈரானுடைய படைப்பிரிவு. என்னன்னா, உலகத்துக்கு ஒரு பிம்பம், உளவு பார்ப்பது என்றால் மொசாத். மொசாதுல அம்மானு ஒன்று இருக்குது, அம்மானுக்குள்ள 008800 ஒன்று இருக்குது, 540 ஒன்று இருக்குது, 9900 ஒன்று இருக்குது. இவங்கெல்லாம் நம்ம அப்படி நகர்ந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்களாம்ல. அது அந்த கதை இருக்குதுல்ல, பேசுக்குள்ள நம்மாக்கள் சில பேசும்போது கூட போன்ல பேச மாட்டாங்க, பேசுறாங்க இஸ்ரேல்காரன் ஒட்டு கேட்பானா இந்த அளவுக்கு இவங்களை கொடுத்த பில்டப் இருக்குதுல்ல. இப்ப எல்லா பில்டப்பையும் அல்லாஹு தாலா காலில் போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கிறான். நாசமா போய்கிட்டு இருக்குது. எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, இன்றைக்கு ஒரு 3 நாளா நீங்க பாத்தீங்கன்னா ஈரானுடைய பல பகுதிகளில் இன்டர்நெட் தடை செய்யப்படுகிறது. அதை கூட சில மீடியாக்கள் ஈரானுக்குள் இன்டர்நெட் இல்லை அப்படி பண்ணிவிட்டார்கள். ஒன்றும் பண்ணல, அவன் தெளிவா அறிவிச்சிட்டு பண்றான். எதுக்கு இன்டர்நெட்டை நாங்க அடிக்கடி கேன்சல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னா இஸ்ரேல்காரன் ஹேக் பண்ணிடக்கூடாது. இன்றைக்கும் ஈரானுடைய பேங்க் சிஸ்டம் இருக்குதா இல்லையா, இந்த பேங்க் சிஸ்டத்துக்குள்ள சைபர் கிரைம் அட்டாக் நடந்திருக்கிறது, அதை நாங்கள் தடுத்திருக்கிறோம் என்று ஈரான் அறிவித்திருக்கிறது. எனவே இஸ்ரேலுடைய சைபர் கிரைம் பிரிவு இந்த 0088 எல்லாம் உள்ள புகுந்து நிக்கிறாங்க. எப்படியோ ஈரானை துவம்சம் பண்ணணும்னு நிக்கிறாங்க. அதை எதிர்த்து தலைவர் என்ன பண்றான்னு கேட்டா, மறுபடியாக இன்றைக்கு ப்ளூம்பர்க் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகள்ல இஸ்ரேலுடைய பாதுகாப்பு கேமராக்கள், இணையதளத்தோடு இணைக்கப்பட்ட பாதுகாப்பு கேமராக்கள் அனைத்தும் ஹேக் செய்யப்பட்டிருக்கிறது. இன்டர்நெட்டோட தான் இப்ப பெரும்பாலான சிசிடிவி இன்டர்நெட்டோட மொபைல்லே பார்க்குற மாதிரி தான் செட் பண்ணி தருவாங்க. அந்த மாதிரி இணைக்கப்பட்டிருக்கிற எல்லா கேமராக்களையும் மொத்தமாக இப்ப என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா ஈரானால ஹேக் பண்ணி இருக்கிறாங்கன்னு சொல்லியும், இதனால தான் புலனாய்வு தகவல்களை அவர்கள் சரியாக எடுத்துக்கொள்கிறார்கள். எடுத்தது மட்டுமல்லாம இந்த கேமரா பதிவுகளை வைத்துக் கொண்டுதான் தாக்குதல்களும் துல்லியமாக நடத்தப்படுகிறது என்று சொல்லி இன்றைக்கு ப்ளூம்பர்க்கே அலாத குறையா செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க.
இதெல்லாம் புரிஞ்சுக்கிறேன்னு என்னன்னா நம்மளை விட்ட ஆள் கிடையாது அப்படின்னு நின்னவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதிலடி. அதே நேரத்தில் பிரேக்கிங் நியூஸாக இன்றைக்கு பல செய்திகள் காசாவை பற்றி வந்திருப்பதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. காசாவுக்குள்ள இன்றைய நாள் ஹான் யூனிஸினுடைய வடக்கு பகுதியில் ஹமாத் நகர சுற்றுவட்ட பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய வான்வழி தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்ற இந்த காட்சியை நீங்க பார்க்கலாம். இஸ்ரேல் காசாவினுடைய பகுதிகளில் இன்றைக்கு வான்வழி தாக்குதல்கள் நடத்தி இருந்தது. இப்படி அவர்கள் நடத்தியதற்கு பிறகு அங்க இருக்கிறவங்க சும்மா இருப்பாங்களா? சும்மா இருக்க மாட்டாங்கல்ல. இன்னைக்கு வச்சு செஞ்சிருக்கிறாங்க. தெற்கு காசாவில் ஹான் யூனுஸுக்கு தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய கிசான் அன் நஜ்ஜார் பகுதிகளில் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம், அதே போன்று அவருடைய வாகனங்கள் நிறைந்திருந்த ஏரியாக்கள் மீது மோட்டார் குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிற அதே நேரத்தில் அந்த பகுதிகள் மீது துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறார்கள். ஒரே இடத்தில் இன்றைக்கு 9 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள். ஹான் யூனுஸினுடைய தெற்கு பகுதிகளில் இது நடந்திருக்குது. ஹான் யூனுஸினுடைய கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துக்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இந்த தாக்குதல்களில் குறுகிய தூர 114 மில்லிமீட்டர் ரஜூம் ஏவுகணைகள், ராக்கெட்டுகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் இதிலே அந்த குழுவின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் குறைந்தது 7 பேர் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கு. அப்ப கணக்கு போய் சேர்த்துக்கிறவங்க எத்தனை பேர் கொல்லப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லி. அதே நேரத்தில் கிழக்கு காசா பகுதிகளில் அல் தூஃபா பகுதிக்கு அருகாமையில் இஸ்ரேலுடைய மேட்ரிஸ் வகையான ட்ரோனை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழு சொல்லியிருக்கிறது. அந்த ட்ரோன்ல நிறைய அவர்கள் கண்காணித்த இடங்கள் தொடர்பான தகவல்களை எடுத்திருக்கிறோம், அதுக்கெல்லாம் இருக்குடா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அதுலேயும் ஒரு சாப்பாடு இருக்குங்கிறத புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ராணுவ குழு இன்றைக்கு மேலதிகமாக 3 மெர்காவா டேங்குகளையும் அதே போன்று மேம்பட்ட ஒரு ட்ரோனையும் சுட்டு தள்ளி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாக இருக்கு. 3 மெர்காவானா கிட்டத்தட்ட அதுல ஒரு 15 பேர் போயிருப்பாங்க. ஏற்கனவே ஒரு 9, அதுக்கு பிறகு நடந்த ஒரு 7ஐயும் எடுத்துக்கிட்டோம்னா அங்க ஒரு 16 இருக்குது, இங்க ஒரு 15, ஒரு 30 பிளஸ் இன்னைக்கு தெளிவாக கபருக்கு போய் சேர்ந்திருக்கிறாங்க. அப்பாவிகளை கொன்று குவிப்பதற்காக களமிறக்கப்பட்டவர்கள் ஒவ்வொரு நாளும் கபருக்குள் போகிற நிலை உருவாகி கொண்டே இருக்கிறது. நம்முடைய பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கேப்புக்குள்ள வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலுங்கிறத இப்ப புரிய முடியுது. என்னன்னா இந்த பக்கம் ஈரான் கடுமையான ஹெவி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சதோட பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் இதை பயன்படுத்தி கொண்டு அவர்களும் தாக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது களத்திற்கு வந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இன்னும் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அந்த சம்பவத்தையும் பார்த்துடணுமே. அதாவது இந்த பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக களத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஈரான் செய்திருக்கக்கூடிய காரியம் இங்க பாருங்க. இஸ்ரேலுடைய சேனல் 20 டிவி ஸ்டேஷன் மேல நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல், அது வீடியோவில இருந்து ஒரு ஃபுட்டேஜை தான் நான் காட்டியிருக்கேன். நம்முடைய டெலிகிராம் சேனல்ல அந்த வீடியோ காட்சியை நம்ம போட்டிருக்கிறோம். என்னன்னா ஏற்கனவே நமக்கு தெரியும், இஸ்ரேல் ஈரானுடைய அரச தொலைக்காட்சி மேல தாக்குதல் நடத்தி இருந்தது. அதனால இன்றைக்கு இஸ்ரேலுடைய அரச தொலைக்காட்சி மேல ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. குறிப்பாக ஆயத்துல்லாஹ் அலி ஹாமனி என்ன சொல்றாருன்னு கேட்டா, உங்களுடைய எந்த தாக்குதலுக்கும் பதிலடி வராமல் இருக்காது. டிவி ஸ்டேஷன்னா டிவி ஸ்டேஷன், எங்க ராணுவ தலைமையகம்னா உங்க ராணுவ தலைமையகம், எங்களுடைய உளவுப்படை தலைமையகம்னா உங்களுடைய உளவுப்படை தலைமையகம், இப்படி அடிக்கிறதுக்கு திருப்பி அடிப்போம் என்று சொல்லி வரிக்கு வரி பதில் கொடுத்து கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் தான் டிவி ஸ்டேஷன் மேல இன்றைக்கு பாரி அட்டாக் நடந்திருக்கு. ஆனால் டிவி ஸ்டேஷன் மேல அடிக்க போறோம்ங்கிறத முன்கூட்டி அறிவிச்சுட்டு தான் அடிச்சாங்க. யாரும் செத்துற தேவையில்லை, எல்லாம் வெளியே போ, டிவி ஸ்டேஷன் மேல அடிக்க போறோம் சொல்லிட்டு அடிச்சாங்கடா. சொல்லிட்டு அடிக்கிறதையாவது தடுக்க முடியாம போயிடுச்சுடா வெக்கம் கெட்டவங்களா என்று அந்த ஊர்க்காரங்களே காரி துப்புற நிலை இன்றைக்கு மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் IRGC வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளில் இஸ்ரேலுடைய ராணுவ மையங்கள், பாதுகாப்பு தொழில்கள் சம்பந்தப்பட்ட இடங்கள், அதே போன்று நெவாத்திம், ஹட்சரிம் ஆகிய தளங்களை குறிவைத்து 17வது அலை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த வீடியோக்களை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நிறைய அதெல்லாம் விடுங்க என்று சொல்ற அளவுக்கு இப்ப எப்படின்னு கேட்டா ஈரான் இஸ்ரேல் அட்டாக் பண்ணிட்டாங்களாம்ல என்று ஆச்சரியப்பட்ட காலம் போய் இப்ப இந்த 6 7வது நாள், போன வெள்ளிக்கிழமை இந்த வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சா. இப்ப எப்படின்னு கேட்டா ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு ரொம்ப அடிக்கிறாங்களாம்ல, இந்த மாதிரி அது சாதாரணமாயிடுச்சு. இப்ப அது ஈரான் அடிக்கத்தானே செய்வான். முந்தி எப்படின்னா ஈரான் அடிக்கலாமா, ஈரானுக்கு பலம் இருக்குதா என்று யோசித்த காலம் போய் அடிக்கிறதா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்று சொல்லுகிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்குது. இன்றைக்கும் அந்த காட்சிகளை பார்க்குறீங்க, பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள், தாக்குதல்களுடைய சில காட்சிகள் தான் இங்க வந்திருக்கக்கூடிய இந்த இடம். இந்த புகை கிளம்பி போகுதா இல்லையா, இது ஒண்ணும் இல்லை, ஹைஃபா சிட்டி, ஹைஃபா சிட்டியை எரிச்சு சாம்பலாக்கிக்கிட்டே கிடக்கிறாங்க ஒண்ணு விடாம. காரணம் என்னன்னா அதுதான் அவருடைய ஈரலாக இருக்கக்கூடியது. இன்றைக்கு டெல் அவிவ், ஹைஃபா, பீர்ஷேபா ஆகிய பகுதிகளில் பலத்த தாக்குதல், 1 2 இல்ல கடுமையான தாக்குதல்கள் இப்ப கொஞ்சத்துக்கு முன்னாடி நடத்தி இருக்கிறாங்க. இன்னைக்கு நைட்டுக்கு சில நேரம் இதை விட அதிகமான, ஏன்னா நைட்ல தான் அவங்க ஹைப்பர்சோனிக் அட்டாக் பண்றாங்க, நைட்ல இதை விட கூடுதலாக எதிர்பார்க்க முடியும் என்று அவர்களுடைய ஊடகங்களை இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரான் 30க்கும் மேற்பட்ட ராக்கெட் தாக்குதல்களை எங்கள் மீது நடத்தியது இன்றைக்கு என்று சொல்லி இப்ப சற்று நேரத்துக்கு முன்பதாக நடந்த தாக்குதல் 30க்கு மேல ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலே இப்ப வெக்கங்கட்டு போய் ஒப்புக்கொள்கிற ஒரு நிலை வந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த செய்தியை சேனல் 20, இஸ்ரேலுடைய சேனல் 20 வெளியிட்டிருக்கிறது. அதே போன்று வெஸ்ட் பேங்க் இருக்குதா இல்லையா, மேற்கு கரை காசாவினுடைய காசான்னு ஒன்று இருக்குது, வெஸ்ட் பேங்க் ஒன்று இருக்குது. இந்த வெஸ்ட் பேங்க்ல பெரும்பாலான இடங்கள்ல இஸ்ரேலிய யூதர்களை கொண்டு வந்து இஸ்ரேல் குடியமர்த்தி இருக்கிறது. அப்படி பாலஸ்தீனத்தினுடைய பகுதிகளை பிடிச்சி பிடிச்சி எடுத்திருக்காங்கல்ல, அந்த பகுதிக்கு இன்றைக்கு அட்டாக். அதுல அங்க இருக்கக்கூடிய குடியேற்றத்தின் மீதே அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. பாலஸ்தீன மக்களுடைய இடத்தை பிடிச்சி தானே வந்து குடியேற இருக்க, எல்லாம் வெளியே போடா அப்படின்னு சொல்லி அறிவிச்சு விட்டு அவங்களுடைய வீடு வாசலை கணக்கில்லாம அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய சால்பிட் நகருக்கு மேற்கே இருக்கக்கூடிய அல்கானா குடியேற்றத்தின் மீது ஈரானுடைய ஏவுகணை தாக்குதல்கள் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரம் ஜெருசலத்தில் அமைச்சகத்தினுடைய கட்டிடத்தின் மீது இன்றைக்கு ஷெல் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஈரானுடைய குறிப்பாக ஜெருசலமில் இருக்கக்கூடிய அரசாங்க அமைச்சகத்தினுடைய வளாகத்தின் மீது இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதலையும் கடுமையான சேதங்களும் பல பேர் படுகாயமடைந்த செய்திகளும் வெளியாகி இருக்கிறது என்கிறது இஸ்ரேலுடைய ஹயோம் நியூஸ் ஏஜென்சி. அதை தாண்டி ஹைஃபா மீது ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் குறைந்தது 12 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்குது. அதை நம்ம கேட்க வேண்டியிருக்கு என்னன்னா, அது எப்படா படுகாயம் படுகாயம், ஒத்தனாவது சாகிறது இல்லையாடா இவ்வளவு பெரிய அட்டாக்கு. இந்த அட்டாக்ல இங்க பாருங்க, அந்த அட்டாக் ஜூம் பண்ணி பார்த்தா தெரியுது எவ்வளவு பெரிய ஒரு அட்டாக் நடந்திருக்குது. இதுல 12 பேர் படுகாயம், ஒருவரும் சாகவில்லை. ஏன்னா செத்தவங்களை இத்தனை பேர் செத்தன்னு சொன்னா என்ன குறைஞ்சிரவா போகுது எனக்கு, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்லடா, அது கூட சொல்ல மாட்டீங்க. அவ்வளவு கஞ்சத்தனம் பார்த்துக்கிறீங்களேன். செத்தவங்கள பேரை சொல்றதுக்கு வெக்கங்கட்ட கூட்டம் தான் உலகத்திலே நாங்க தான் ரொம்ப முக்கியமானவங்க என்று பீத்திக்கிட்டு தெரிஞ்சாங்க. அதை தாண்டி இன்றைக்கு இஸ்ரேலுடைய சேனல் 20 இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஈரானுடைய தாக்குதல்கள் இன்றைக்கு பென்குரியன் விமான நிலையத்திற்கு அருகிலும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. பென்குரியன் விமான நிலையத்திற்கு விமானங்கள் வருவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஃபுல்லா அவங்க மூடி வச்சிருக்கிறாங்க என்கிற செய்தியை இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. மட்டுமல்லாம மொசாதுக்கு உளவு பார்த்த 3 பேரை இன்றைக்கும் ஈரானுக்குள் கைது செய்திருக்கிற அதே நேரம் இந்த மாதம் கடைசி வரைக்கும் ஈரான் இன்றைக்கு பொது மன்னிப்பு கொடுத்திருக்கிறாங்க. யாரெல்லாம் மொசாதுக்கு ஆதரவா உள்ளுக்குள்ள இருக்கிறீங்களோ, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ட்ரோனுகள் வேற என்னென்ன ஆயுதங்கள் இருக்குதோ எல்லாத்தையும் கொண்டு வந்து சரணடைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பொது மன்னிப்பு, உங்களுக்கு எந்த குற்றமும் இழைக்கப்படாது, பொது மன்னிப்பு. தரலன்னு வச்சுக்கிட்டுங்க மரண தண்டனை தான், ரெண்டுல ஒண்ணு நீங்களே தேர்ந்தெடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சாய்ஸை கொடுத்துட்டாங்க. என்ன செய்ய போறாங்கிறத அவங்க தான் முடிவு எடுத்துக்கணும். இன்னைக்கு 3 பேரை தட்டி தூக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் ஈரானுடைய உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பினுடைய தலைமையகத்தை குறிவைத்து இன்றைக்கு இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பு இருக்கிறாங்க, அவங்களுடைய ஹெட் குவார்டர்ஸுக்கு இஸ்ரேலும் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதை தாண்டி ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஈரானுடைய வங்கி முறைமையில பேங்கிங் சிஸ்டத்துக்குள்ள இன்றைக்கு சைபர் அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அதை மீட்டெடுத்து விட்டதாக ஈரான் அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் CNN ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. CNN நமக்கு தெரியும், இஸ்ரேலுக்கு ஆதரவான ஊடகம். அவங்களே என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஈரான் இஸ்ரேலுக்குள் நடத்துகிற தாக்குதல்களுடைய செய்திகளை வெளியிடுவதற்கு எங்களுக்கு இஸ்ரேல் ராணுவம் தடை விதிக்கிறது, எங்களை கட்டுப்படுத்துது, உண்மையான செய்தியை வெளியே கொண்டு வர முடியல என்று சொல்லி இன்றைக்கு CNN புலம்பி செய்தி போட்டிருக்கிறார். அதே நேரம் இன்னைக்கு அது எப்படி ஒரு உண்மையை இப்படி சொல்லிட்டீங்களேன்னு யோசிக்கிற அளவுக்கு சற்று நேரத்துக்கு முன்பதாக ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க இஸ்ரேலுடைய சுகாதார அமைச்சகம். அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நேற்று வரைக்கும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, படுகாயம் அடைந்தவர்களுடைய எண்ணிக்கை 400 பிளஸ் சொல்லி கொண்டிருந்தாங்க. 400 பிளஸ், 400 400க்கு கூட இவ்வளவு பேர் தான் படுகாயம் அடைந்திருக்கிறாங்க இஸ்ரேலுக்குள்ளன்னு சொன்னாங்க. இன்னைக்கு கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 50 பேர். அப்படி பார்த்தால் 450 500னே வச்சுக்கிருவோமே. ஆனா இப்ப வெளியா இருக்கிற அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இன்னைக்கு மாத்திரம் 54 பேர் படுகாயம் அடைந்ததாகவும் மொத்தம் 2500 பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் இஸ்ரேல் அறிக்கை விடுத்திருக்கிறது. அப்ப 2500 பேர் படுகாயம் தான் அடைஞ்சிருக்காங்க, யாரும் சாகல. எப்படி காதுல பூ சுத்துறாங்க பாத்தீங்களா? ஆனா 2500 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்கிறத ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க. இதுவும் பச்சை பொய். ஏன்னா உண்மையை சொன்னா வெக்கம்ங்கிறதுனால இதை சொல்லாம 2500 வரைக்கும் இப்ப சொல்லியிருக்கிறாங்க. யுத்த முடிவுக்கு வந்தா தெரியும் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருப்பாங்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு இஸ்ரேல் இன்னொரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன்னா இப்ப முன்ன மாதிரி இல்லைங்க, கொஞ்சம் திருந்திருக்கிறாங்க. வெக்கத்தை விட்டு சில உண்மைகளை மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியே பேசுற மாதிரி சில உண்மைகளை சொல்றாங்க. அது இங்க பாருங்க, இஸ்ரேல் மேல இன்றைக்கு ஈரான் நடத்தக்கூடிய தாக்குதல்களுடைய சைரன் காட்சிகள் தான் இது. இங்க இந்த ஏரியா முழு இவ்வளவுதான் இஸ்ரேலே. இஸ்ரேலுக்குள்ள இவ்வளவுதான் ஃப்ரீயா இருக்கு பாருங்க. எல்லா இடத்துலயும் இன்றைக்கு அட்டாக் நடந்திருக்கிறது. அதனுடைய சைரன் காட்சிகள். குறிப்பாக இஸ்ரேல் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்தியில ஈரான் புது வகையான ஒரு தாக்குதலை இன்றைக்கு நடத்தி இருக்கிறது. சிஜில் அடிச்சிருக்கிறாங்க. அந்த சிஜிலுடைய செய்தி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இதுல ஈரானுடைய ஒரு ஏவுகணை வருகிற போது அட்டாக் பண்றதற்கு நெருங்குகிற நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டா, அந்த ஒரு ஏவுகணையில இருந்து 26 சிறிய ஏவுகணைகள் பிரிகிறது. மொத்தம் 27 ஏவுகணை என்று அர்த்தம். ஒரு ஏவுகணை வரும், அதுல இருந்து சின்ன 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 ஏவுகணைகள் 26 ஏவுகணைகள் பிரிந்து பல இடங்களையும் தாக்குகிறது அப்படின்னு இருக்காங்க. இது அவங்க எதிர்பார்க்கவும் இல்லை, அமெரிக்காவே எதிர்பார்த்திருக்காது இப்படி ஒரு ஆயுதம் அவர்களிடத்தில் இருக்கும் என்று சொல்லி இன்றைக்கு சேனல் 20 நிருபர் அல்மோக் போக்கர் நான் இதை கண்ணால கண்டேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. ஏவுகணைகள் ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் வெடிக்குது, வெடிச்சு அதனுடைய அந்த வெடிச்சு விழுகிற துண்டு விழுந்துருது. அதுல இருந்து மெயின் பார்ட்ஸ் தாக்குறதுக்கு வர்ற மாதிரியே 26 துண்டுகள் பிரிஞ்சு போய் தாக்குதல் நடத்துகிறது. இது நூற்றுக்கணக்கான மீட்டர் உயரத்தில் இந்த சம்பவம் நடந்துருது அப்படின்னு சொல்லி அவர் இன்றைக்கு நடந்த தாக்குதல் நடந்த சம்பவத்தை பார்த்து இஸ்ரேலுடைய பத்திரிகையினுடைய ஊடகவியலாளரே இந்த செய்தியை சொல்லி இருக்கிறார். இதுல உள்ள பெரிய பிளஸ் ஈரானுக்கு என்ன, மைனஸ் இஸ்ரேலுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த ஏவுகணைகளை இடைமறிக்க முடியல. இது ஆல்ரெடி இது ஹைப்பர்சோனிக், இடைமறிக்க முடியாது. அப்படியே வருகிற போது ஒன்னத்தான் இடைமறிக்கணும் என்று சொல்லி அவர்களுடைய அயன்டோம் நினைக்கிற நேரத்தில் என்ன ஆகும்னு சொன்னா 26 பிரிஞ்சிரும். இப்போ ஒன்ன தடுக்க போறியா, 26 தடுக்க போறியா, எங்க போய் மாட்டுவ? இந்த அளவுக்கு அவர்கள் மீதான தாக்குதல்களை இதெல்லாம் இருக்கு. இதைத்தான் ஈரான் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இது இன்னைக்கு வரும்னு நினைச்சோமா, இது கூட ஏர்லியர் தான் அப்படிங்கிறாங்க. எங்களோட ஒரு பெரிய யுத்தம் வரும் என்று அதனால தான் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை கேளாங்கிறாங்க. முடியாத பேச்சு, உன்னோடலாம் பேச்சு கிடையாதுடா போடா அப்படின்ட்டாங்க. என்னன்னா இதை நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் வாடா என்று சொல்லி அவர்கள் நிற்கிற மெத்தேடை பார்த்தா அணு ஆயுதத்தினுடைய யுரேனியம் செறிவூட்டப்பட்டதெல்லாம் நாங்கள் சேஃப்டியாக கொண்டு போய் வச்சுட்டோம் வேற இடத்துல என்று சொல்றதையெல்லாம் பார்த்தா எதுக்கும் தயாராக இருக்கிறாங்கிறது தெரியுது. அணு ஆயுதம் அவர்களிடத்தில் இருக்குமோ, உலகத்துக்கே தெரியாம அவர்கள் இதை உருவாக்கி இருக்கிறார்களோ என்கிற சந்தேகம் இன்னும் இன்னும் வலுத்து கொண்டிருக்கக்கூடிய சூழலும் உருவாகி இருக்கிறது. காசாவை பற்றி எறிய வைத்தார்கள், காசாவை அழித்தார்கள். அப்பாவிகள் 77,000க்கும் மேற்பட்டவர்களை கொன்று குவித்தார்கள். 1,35,000க்கும் மேற்பட்டவர்களை படுகாயம் அடைய வைத்தார்கள். முழு காசாவும் இல்லாதொழிக்கப்பட்டது. இப்படி கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் காசாவுக்கு கொடுத்தவர்களுக்கு இன்றைக்கு நிம்மதி இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு அப்பாவியை அநியாயமாக கொல்ல துணிந்தவன் இன்றைக்கு அவன் அப்பாவித்தனத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். எங்க மருத்துவமனை மேலெல்லாம் அட்டாக் பண்றாங்க, எங்க பொதுமக்கள் மேலெல்லாம் அட்டாக் பண்றாங்க, சர்வதேச நாடுகள் பார்க்க மாட்டீங்களா என்று ஐநாவுல போய் அழுதுகிட்டு இருக்கான் இஸ்ரேலுடைய தூதுவர். இந்த நிலை உருவாகி இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. ஈரான் இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமான பதில்களை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறது. உண்மை செய்திகளை தொடர்ந்து அறிந்து கொள்ள இணைந்திருங்கள். இணையாதவர்கள் இணைந்து கொள்கிறார். அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகளும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, முதியவர்களே என்கிற கோரிக்கையோடு ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.